அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பிரச்சனையை அல்ஹம்துலில்லாஹ் நேத்து அசர் டைம்லயே இதை கிளியர் பண்ணி முடிச்சாச்சு. எம்பசி மூலியமாவும் விசா கம்பெனிக்காரங்கிட்ட பேசி, மேலும் ஹாஜிங்க கிட்ட பேசி, அஸ்கர் பாயும் இதுல லைன்ல இருந்து கான்ஃபரன்ஸ்ல எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிருக்கு. அப்படி முடிச்சு அதுக்கு அடுத்தது மக்ரிப்ல இது ஃபேஸ்புக்ல போடணும்னு ஒரு அவசியமே கிடையாது. தனி வெறுப்பு காரணமாக போடப்பட்டதாகவே இருக்கும். இது கண்டிப்பா அதுக்காகவே செஞ்ச மாதிரி தான் இருக்கு. மேலும் இந்த ஹாஜிங்களோட ஃபேஸ் இதுல போடணும் அவசியமே கிடையாது. மேலும் அவங்க சொந்தம் பந்தங்களுக்கெல்லாம் எந்த விஷயமும் தெரியாம இருந்திருக்கும். இவரு இந்த வீடியோ போடுறதுனால அவங்களுக்கு தான் மன கஷ்டம். இதுல தப்பு செஞ்சது நானா இருந்து அது நான் சரி செஞ்சு கொடுத்துருக்கேன். மேலும் எங்கேயுமே இது ரெஸ்பான்ஸ் பண்ணாம இல்லை, ஹாஜிங்க கிட்ட பேசாம இல்லை, போனும் சுவிட்ச் ஆஃப் பண்ணல. இந்த பணத்தை எடுத்து வேற எங்கேயுமே நம்ம இன்வெஸ்டும் பண்ணல. நம்ம ஏறுறதுக்கு முன்னாடியே இது சரி வராதுன்னு ஹாஜிங்க கிட்ட சொல்லியும் அவங்க அதை போகணும் விருப்பப்பட்டாங்க. தவறு நடந்துருச்சு, அந்த தவறு சரி செஞ்சு கொடுத்துருக்கு. மேலும் இது மக்ரிபுக்கு அப்புறம் இந்த ஃபேஸ்புக்ல போடணும்னு அவசியமே கிடையாது. இதுக்கு நம்ம என்ன பதில் அளிக்கணும்னா, நான் மறுப்பு வீடியோ எடுத்து அனுப்புறேன். அது வரைக்கும் இவரு இந்த மாதிரி ஃபேஸ்புக்ல போறதை தயவு செஞ்சு நிறுத்த சொல்லுங்க. இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயும் போடுறாரு. இது தவறான ஒரு செயலா நான் வந்து கருதுறேன். தவறு செஞ்சவன் எங்கேயும் ஓடலையே, தவறு சரி செய்யணும்னு தானே நினைச்சு அது சரி செஞ்சிருக்கோம். இதற்கு மேல என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. சில இதுக்கு ஒரு நல்ல முடிவா நீங்க எடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். மேலும் எங்க நம்ம நட்டம் அடைஞ்சோமோ அங்கிருந்து தான் நான் வந்து வியாபாரம் பண்ண முடியும். அதையும் நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த ஒரு தவறுக்காக அடுத்த வரும் எல்லா விஷயமும் தடப்பட்டு போகுது. காலையில இருந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 200 250 கால் வந்திருக்கும். எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஒண்ணு டெலீட் பண்ண சொல்லுங்க, இல்லை அதுக்கு உண்டான முடிவு ஏதாவது ஒண்ணு எடுங்க. தயவு செஞ்சு அவரை இதை ஸ்டாப் பண்ண சொல்லுங்க, இல்ல ஃபேஸை ஹைட் பண்ணியாவது போட சொல்லுங்க தயவு செஞ்சு.
ஆமா, நான் இந்த இதுல ஃபேமிலியோட வெளிய போயிட்டு இருந்தனால பேச முடியல.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா.
ஆமா ஆமா. இப்ப அதான் பாய், இப்ப என்ன ஆச்சு?
சொல்லுங்க.
இப்ப என்ன செஞ்சிருக்கீங்க?
இல்லை, நாளைக்கு தான் பேச்சுவார்த்தை நமக்கு ஏற்பாடு பண்ணான் பார்த்தீங்களா?
ஆமா.
அவனை பிடிச்சிட்டோம் நாங்கள்.
சரி.
திண்டுக்கல்ல வச்சு அவன் ஆஃபீஸில் வச்சு நாளைக்கு பேசி முடிச்சுக்கிருவோன்ட்டு இருக்காங்க.
ஓ சரி.
இன்ஷால்லா நாளைக்கு என்னான்னு பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன்.
இல்ல என்ன பதில் சொல்றாங்க பாய்? என்ன பதில் சொல்றாங்க அவங்க?
அவன் அனுப்புகிறேன் அனுப்புறேன்னு சொல்கிறான். நம்ம இன்னும் போடுற மாதிரி ஐடியாவில் இல்லை.
ஆ ஆ ஆ.
ஆமாம், கொஞ்சம் இப்போ அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கனால அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிருவோம் அப்படின்ட்டு.
ஓ ஓ ஆ. இப்ப எத்தன மாசத்துக்கு முன்னாடி பணம் குடுத்துருந்தீங்க நீங்க?
அதனால் நாங்கள் செப்டம்பர்லேயே காசு கொடுத்துட்டோம் தான்.
எவ்வளோ ரூபா மேனிக்கு? ஒவ்வொரு ஆளுக்கு?
66 மேலே 14 பேருக்கு பார்த்துக்குங்க, 5 9.25 ரூபா வரும்.
செப்டம்பர் மாசமே நீங்க பணம் குடுத்துட்டீங்க. இப்ப எப்ப போறதுக்காக?
ஆ டிசம்பர் 25 கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஃப்ளைட்டுன்னு சொல்லி என் பையனுக்கு அப்போ லீவு கிடச்சிச்சு.
சரி.
அதை அனுசரித்து தான் நம்ம எல்லாத்தையுமே நாங்கள் இது பண்ணது.
ஓ! ஆ.
அந்த நான் ஏற்கனவே அனுப்புனவங்களே ரிட்டர்ன் டிக்கெட் போடாமல் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு பேஜ் 19 பேர் அனுப்பிச்சி விட்டு அங்கே போய் மாட்டிக்கிட்டாங்க.
ஓ! ஆ.
அப்புறம் அது தெரிஞ்சு போச்சு, ஆகா நம்மளையும் சிக்கலில் பண்ணிட்டேன். எங்களை 4 நாள் அங்கே தங்க வச்சுட்டேன் சென்னையிலேயே ரூமு போட்டு.
எங்க?
ஆ சென்னையில் அந்த அது என்ன சிங்கப்பூர் லாட்ஜ் இருக்கு பார்த்தீங்களா, எக்மோரில், அங்கே ரூமை போட்டு எங்களை தங்க வச்சு நான் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஆமா. அதுக்கெல்லாம் யார் காசு குடுத்தது?
ரூமுக்கு வாடகை அங்கே கொடுத்துட்டேன், சாப்பாடு நம்மளே செலவு.
ஓ! ஆ.
ஆமாம். என்னம்மா வேணும்? ஆ இப்போ என்னத்தான் செய்யலாம்?
அதுதான் இப்ப அவங்க பிரச்சனை தான் போய்க்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க அவங்க வந்து ஆல்ரெடி இந்த மாரி வந்து எல்லாமே சரி பண்ணிட்டோம் அப்படின்ன மாரி அவர் இந்த குரூப்ல கூட இப்ப தான் ஒரு வாய்ஸ் மெசேஜ். இப்ப ஏன்னா இப்ப இன்னைக்கு தேதி எத்தனை? 5 ஜனவரி. இப்ப 12:21 தான் ஒரு மெசேஜ் போட்டிருக்காப்படி.
ஆ
இப்ப தான் ஒரு 5 ஜனவரி 12:20க்கு ஒரு மெசேஜ் எங்க குரூப்ல ஒரு மெசேஜ் போட்டாப்படி.
ஆ
நீங்க அதுக்கப்புறம் கால் பண்றீங்க எனக்கு. இந்த மாதிரி வந்து நாங்க அதெல்லாம் சரி பண்ணிட்டோம் வச்சுட்டோம் அப்படின்ன மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று அதில் போட்டாப்படி. பார்த்தா இது மாதிரி ஏகப்பட்ட பேர்த்திட்ட பேமெண்ட் வாங்கி இது பண்ணியிருக்காப்படி.
திருட்டு
ம்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் பண்ணல தான். அதே முதல்ல அங்கே போகலாம். ஆ போகலாம் இருந்தது.
ம்.
இப்போ நாங்கள் மசூரா பண்ணி இப்போ எப்படி
இல்ல விசா நீங்க அப்ப 3 மாசத்துக்கு முன்னாடி பணம் கொடுத்துட்டீங்க. இப்ப விசாலாம் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாரா? என்ன சொன்னாரு? வர சொல்லிட்டாப்டியா? ஏர்போர்ட் ஃபிளைட் இருக்கு, எல்லாம் டிக்கெட்லாம் போடாங்க.
வர அதெல்லாம் டிக்கெட்டு போட்டாச்சு, ரெடியாக இருக்குன்னு வர சொன்னேன். அங்கே போனால் விசாவே போடல, 2 பேருக்கு மட்டும்தான் போட்டிருந்தாங்க.
உங்கள்ட்ட விசாவே 2 பேத்துக்கு உண்டான விசா கொடுத்துட்டாங்களா கையில?
ஆ 2 பேர்த்துக்குள்ள விசா தான் கொடுத்தான்.
ஆ ஆ ஆ.
ம்.
சரி சரி. நீங்க இப்ப இங்க இருந்து கான்டாக்ட் பண்ணது அவரை நீங்க டேரக்டா அவர் basha Bhai நீங்க டேரக்டா பார்த்தது இல்ல?
அது இல்லை, அது இல்லை இல்லை பார்த்துட்டான். அப்புறம் அவர் நேராக கடைக்கே நம்ம நத்தத்துக்கே வந்தார்.
சரி.
வந்து எல்லாம் பேசிட்டு தான் போனார். அப்புறம் இவன் மூலியம் பணம் கட்டினது.
ஓ சரி
ஆமாம், அது நமக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை. அவர் நமக்கு ஏற்பாடு பண்ணவன் திண்டுக்கல்காரன், அவன் தான் எல்லாம் பண்ணி கடைசியில் ஏமாற்றி போட்டான்.
சரி. ஆ. ஆனா ஹஜ் சர்வீஸ் பேர் என்ன சொன்னாங்க அவங்க?
பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு
அவர் திண்டுக்கல்காரர் லிங்க் பண்ணியிருந்தது.
அது alhaj umrah service தான் இருந்துச்சு.
ஆ.
அது நட்டு இல்லைம்மா, அவன் காசு.
இப்ப அவரோட லிங்க், அவரோட சப் ஏஜென்டா, அவரோட ஆபீஸா இது இங்க திண்டுக்கல் இருந்தது?
ஆ ஆமாம், பிரான்ச்சு இங்கே போட்டிருக்காரு.
ஓ, அவருடைய ஸ்டாஃப் தான் இவரு. இவர் தனியாலாம் ஒன்றும் பண்ணல.
ஆ அவருடைய ஸ்டாஃப் தான். இவர் தனியாலாம் ஒன்றும் பண்ணல, அவருடைய ஏஜென்ட்டு தான் அவர்.
இவர் அவருடைய ஏஜென்ட் தான் இங்க திண்டுக்கல்ல இருந்து வாங்கி. ஆனா பணம் பூரா அவர்கிட்ட கொடுத்துட்டாராமா?
ஆ
இவர்கிட்ட கேட்டீங்களா நீங்க? உங்க ஏஜென்ட் பணத்தை பூரா பாசா போயிட்டு
இல்லை இல்லை, நாங்கள் தானே, இவர் தானே அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தாரு, நாங்கள் தானே அனுப்புனோம்.
எது alhaj umrah service பேர்லயே அனுப்புனீங்க பணம்?
இல்லை இல்லை இல்லை, அவர் இண்டிவிஜுவல் பேரில் தான் அனுப்பணும்.
இண்டிவிஜுவல் பேர்ல. ஆ
ஆ இவன் தான் அனுப்ப சொன்னேன், அதனால அனுப்பணும். நமக்கு என்ன இதை பற்றி ஒன்றும் தெரியாதனால
ஆ ஆ.
இது
இல்ல ஜி, நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க டிசம்பர் மாசம் ரூ. 66,000 பேசி உங்களுக்கு எல்லாமே போட்டு தரேன்னு சொன்னாங்க.
ஆ
இப்ப டிசம்பர் மாசம் நார்மலாவே மத்தவங்க எல்லாருமே வந்து பேக்கேஜ் பண்ணது 88,000 90,000 இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். நீங்க ரேட்டு கம்மிங்கிற இதுல போய் விழுந்துட்டீங்க.
ஆ
அப்படிதானே சொல்றீங்க?
ரேட்டு கம்மின்னு இல்லை தான் அவன் சொன்னது அதானே சொன்னேன்.
ஆ.
நமக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணவன் நம்ம ரேட்டெல்லாம் ஒன்றும் இது பண்ணலையே.
ஓ! ஆ.
இந்த டிசம்பரில் ஆஃபர் இருக்குன்னு சொல்லி இதில் போகிறீங்களான்னு கேட்டால் சரி நான் வந்து செப்டம்பர்லேயே போயிருப்போமே.
ஆ.
நான் வேறு ஏற்பாடு பாண்டிச்சேரியில் இருக்கவங்க மூலியமாக நான் செப்டம்பர்லேயே போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணேமே.
சரி. சரி.
ஆனால் இவன் நமக்கு நான் 10 வருஷம் பழக்கம் இருக்கனால இவன் ரெக்கமெண்ட் பண்ணனால சரி இப்போ அவனுக்கு பையனுக்கு லீவு கிடைக்கலங்கிறதுக்காக அந்த கிறிஸ்மஸ்ஸு டிசம்பர் அந்த நியூ இயர் லீவை அனுசரித்து இது பண்ணது.
ஆ, ஆ, ஆ.
அதை பேஸ் பண்ணி தான் நம்ம சரி இப்போ அதனால் முன்னாடியே கொடுங்க உங்கள் டிக்கெட்டை நான் கம்மி பண்ணி போட்டு தரேன்னு சொல்லவும் இவன் சொல்லவும் தான் நம்ம இது பண்ணது.
ம்.
கடைசியில் இப்படி மாட்டி விட்டான்.
ம். இப்ப பேமெண்ட் அவர்ட்ட நீங்க basha Bhaiட்ட பேசுனீங்களா?
இப்போ வாட்ஸ்அப்பை வந்து அனுப்பிச்சி வைக்கணும்னு சொல்கிறாரு. இன்னமும்
ம். எப்ப அனுப்பிச்சு வைக்கிறீங்கிறாரு?
அவர் 10ஆம் தேதி அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ஆ. இல்ல இப்ப இங்க இருந்து நம்ம எல்லாத்தையும் ஊருட்ட பூரா நீங்க சொல்லிட்டு எல்லாம் செஞ்சுட்டு தானே போயிருப்பீங்க.
அவ்வளோதான். ஆமாத்தான், அசிங்கமாக போச்சு.
ஆ. ஃபுல்லாவே. ஆ.
போய் அதாவது நல்ல வேளை அங்கே போய் எல்லாம் நம்மளுக்கு சிரமத்தை காட்டாம
ஆ.
மன உளைச்சல் ஒரு பக்கம், காசு வேறையும் ஒரு பக்கம்.
ஆ.
இன்னும் அங்கே போய் வயசானவங்க வரலாம், அதில் 70 85 வயசுக்காரங்களாம் ஒரு 3-4 பேர் சேர்த்து இருந்தான்.
ஆ.
அது இன்னமும் நம்ம சிரமத்துக்கு உண்டாக்கி இருக்கும்ல.
ஆமா, ஆமா. ஆ.
எல்லாம் இந்த மட்டும் லேசாக்கி ரிட்டர்ன் வந்துட்டோமே. நமக்கு வந்து basha Bhai பெருசு இல்லை, இவனை உட்கார வச்சு சுண்டி இழுக்கிற வீடு இருக்கு அங்கே ஸ்ரீராமபுரத்தில்.
ஓ! ஆ, ஆ.
நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க, நம்ம பேசிக்கிருவோம் அப்படின்ட்டு.
சரி, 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 சரி.
ஆமாம், இன்ஷா அல்லாஹ். ஏதாவது இதுக்கு ஐடியா ஏதாவது இருக்கா?
பாருங்க.
ஏதாவது பண்ணலாமா என்னன்னு?
இல்ல ஐடியா நீங்க நாளைக்கு வர சொல்லியிருக்காருல்ல, நீங்க என்ன பதில் சொல்றாருன்னு சொல்லி பேசுங்க இன்ஷா அல்லாஹ். நானும் இந்த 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 பேசின வீடியோவை இந்த குரூப்ல அவரும் இருக்கிறாப்படி. நான் இப்பதான் ஒரு வீடியோக்கு ரீப்ளை பண்ணிருக்கேன். அப்படி நான் இந்த வாய்ஸுமே நான் போட்டு வர்றேன்.
அப்படியா?
அவர் எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை எங்கள்கிட்ட, நாங்க எல்லாமே சரி பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ஸ் ஒன்று போட்டிருக்காரு.
ஆ
நான் இதையும் போட்டு வர்றேன்.
அப்படி.
இப்போ டிக்கெட்டும் இஷ்யூ பண்ணல, விசாவும் இஷ்யூ பண்ணலன்னா பணம் எங்கே போச்சு?
ஆ
உங்க பணம் அவங்கள்ட்ட தானே இருக்கணும். நீங்க அந்த விசாக்கு உண்டான 2 விசாக்கு உண்டான பேமெண்ட்டை கழிச்சுக்கிட்டு மிச்ச பேமெண்ட்டை கேளுங்க. ஆமா, வேற ஏதாச்சும் உங்களுக்காக யூஸ் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, பணத்தை யூஸ் பண்ணியிருந்தாருன்னா நம்ம அதுல ரெஸ்பான்ஸ் எடுக்கலாம்.
ஆ
எந்த பணமும் உங்களுக்கு டிக்கெட்டும் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கலங்கும் போது நீங்க வந்து பேமெண்ட்டை கேட்கறது சிறந்ததான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க அந்த விசாக்கு உண்டான பேமெண்ட்டை வந்து நீங்க கழிச்சிட்டு 2 விசா கொடுத்துருக்காருல, 2 விசாக்கு உண்டான பேமெண்ட்டை நீங்க கழிச்சிருங்க.
ம் ஆ
12,500 12,300 போடுவாங்க விசா. விசா பேமெண்ட்டை கழிச்சிட்டு நீங்க மிச்ச பேலன்ஸ் அமௌண்ட்டை வாங்கிக்கோங்க.
ஆ
கேளுங்க, அதை டிமாண்ட் வைங்க. அவர்கிட்ட நீங்க நாளைக்கு பேசுங்க.
ஆ சரி சார், சரி சார்.
அவர் கூப்பிட்டுருக்காரு, பேசுறேன்னு சொல்லிருக்காப்புல. பேசி நீங்கள் பேமெண்ட் வாங்க. இல்லை அவர் அனுப்பிச்சி வைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அது உங்களுக்கு பிடிச்சிருச்சு பிடிக்கல அப்படிங்கிறது உங்களுடைய விஷயம். நீங்கள் அதை உட்காந்து பேசிக்கங்க.
இல்லை இன்னைக்கு ஒன்று இன்ஷால்லா நாளைக்கு நான் பேசிட்டு வேணால் உங்களுக்கு நான் மறுபடியும் லைனில் நாளைக்கு ஈவினிங் மகரிபுக்கு வர சொல்லியிருக்காங்க.
சரி சரி. எங்கே வச்சு பேசுறதுக்கு?
அதனால் சென்னைக்கு இல்லை, இங்கே திண்டுக்கல்ல, அந்த பெங்களூரில்.
சென்னைக்கா? சரி, திண்டுக்கல். அவர் இங்கே வர்றாராம்மா? திண்டுக்கல் வர்றாராம்மா?
அவர் வரல, அவர் வரல. நமக்கு இவனை பிடிச்சி நாங்கள் நெருக்கவும் அவன் அங்கே கத்தியிருப்பான் போல்.
சரி.
அவங்க அண்ணன் ஒருத்தர் அட்வொகேட்டாக இருக்கார்.
ஆ ஆ
அதனால அவர் வாங்க எதாக இருந்தாலும் நம்ம பேசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கு.
ஆ ஆ ஆ
அதனால தான் சரி இன்னும் நேற்றே கூப்பிட்டாங்க, நேற்று நமக்கு முடியலை, நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஆ ஆ.
ஒரு முடிவு பண்ணியிருக்கோம் சார்.
சரி, ஓகே. இன்ஷால்லா பாருங்கள், எதுனா அப்டேட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன் இன்ஷால்லா.
ஆ சரி, நாளைக்கு நான் போயிட்டு வந்து என்னன்னு தகவல் சொல்கிறேன் உங்களுக்கு.
சொல்லுங்கள் இன்ஷால்லா. Okay okay. ஆ.
சரி சரி சார்.